Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஃபுல் ரோல் வந்து புள்ளி வளையல், சைனிங் புள்ளி வளையல். இந்த புள்ளி வளையலை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த ரோலுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டஜன்லேருந்து ஒரு பதிமூணு டஜனுக்குள்ளே இந்த ரோலில் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கலர் வரும். ஒவ்வொரு கலருக்கு வந்து ஒரு மூணு மூணு டஜனுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஒரு பன்னெண்டு டஜனுக்கு மேலே தான் இந்த ரோலில் வரும் உங்களுக்கு. இதில் ஒரு ரோல் ஃபுல் ரோல் அப்படி கேட்டிருந்தாங்க. அப்புறம் இதே கஸ்டமருக்கு வந்து பெங்களூர் கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரும் அப்புறம் ஸ்கை ப்ளூ கலரும் இதில் ஒரு டஜன் இதில் ஒரு டஜன் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து வலையில் வந்து சின்ன கொத்தாக இருக்க மாதிரியான கொத்து வலையில் வந்து ப்ளூ கலரும் மெரூன் கலர் மாதிரியான ஒரு கலரும் இதில் ரெண்டு டஜன். மொத்தம் இந்த இதில் டஜன் வலையில் நாலு வலையிலும் இந்த ரோலில் ஒரு ரோலும் ஃபுல் ரோலும் இது ரெண்டுமே ஒரே கஸ்டமருக்கு கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையலில் வந்து ரெட் கலரில் ரெண்டு டஜனும் க்ரீன் கலரில் ரெண்டு டஜனும் இது ரெண்டும் ஒரு கஸ்டமருக்கு, இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு, இது ரெண்டுமே சேர்த்து ஒரு கஸ்டமருக்கு. நம்ம வந்து இது இது இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம அனுப்ப போகிறோம். பபிள் ரப் கவர் போட்டு பேக் பண்ண போகிறோம். உங்களுக்கு அது எப்படி ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த நாலு டஜன் மட்டும் தனியாக, ஏன்னா டூ சிக்ஸில் வந்து நம்ம கலர் இல்லைன்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே ஒரு வீடியோவில். அதனால வந்து அந்த கஸ்டமருக்கு வந்து வேறு கலர் இல்லைங்கிறனால வந்து அவங்க வந்து இது இந்த ரெட் கலரும் க்ரீன் கலரும் மட்டும் ரெண்டு டஜன் நாலு டஜன் வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டால் கூட ஒரு நாலு டஜனோ ரெண்டு டஜனோ தேவைப்பட்டால் கூட இந்த மாதிரி தனியாக கூட நாலு டஜன் மட்டும் கூட வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு டஜன் இதில் ஒரு டஜன் இதில் ஒரு டஜன் கூட தேவைப்பட்டால் கூட அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன் நம்ம திரும்ப திரும்ப அந்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் இதே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு டஜன் தனியாக அனுப்புவாங்களா மூணு டஜன் தனியாக போவாங்களா அவங்களுக்கு தெரியாது. அவங்க திரும்பவும் தெரிஞ்சுங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ திரும்ப திரும்ப இதே மென்ஷன் பண்ணுறோம். உங்களுக்கு ரெண்டு டஜன் தேவைப்பட்டால் கூட நீங்கள் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு மாடல் அனுப்புவோம். அதோட ப்ரைஸும் வாட்ஸ்அப்பில் நம்ம போட்டு விட்ருவோம். உங்களுக்கு இந்த ரெண்டு டஜன் இந்த மாடல் இல்லாமல் இந்த மாதிரி மாடலாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பெங்களூர் வழியில் ரெண்டு டஜன் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை கொத்து வழியில் ரெண்டு டஜன் தேவைப்பட்டாலும் சரி, பொன் வழியில் ரெண்டு டஜன் தேவைப்பட்டாலும் சரி, எந்த மாடலாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ரெண்டு டஜனோ மூணு டஜனோ உங்களுக்கு தேவைக்கு இந்த ரோலாக இருந்தாலும் சரி, சிங்கிள் டஜனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி நம்ம டெலிவரி பண்ணுவோம். இப்போ வந்து பேக் பண்ணி உங்களுக்கு ஃபோனை ஃபுல்லாக அனு பேக் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இதில் இந்த இந்த இதோட ப்ரொசீஜர் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிடுறேன். உங்களுக்கு நம்ம அனுப்பக்கூடிய வளையலோட பேக்கிங் முடிஞ்சிச்சு பாருங்கள். நான் காமிச்ச அந்த ரோல் வளையலோட பேக்கிங் இதுதான் பாருங்கள். நம்ம அந்த பேக்கிங்க்கு வெளியே ஒரு அட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே பபிள் ரப் கவர் போட்டு சுற்றி இருக்கோம். நம்ம நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக டெலிவரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த காமிச்ச வந்து பெங்களூர் வளையல ரெண்டு டஜன் பாருங்கள். இது ரெண்டு டஜன் பெங்களூர் வளையல், இது ரெண்டு டஜன் வந்து கொ கொத்து வளையல ரெண்டு. அப்புறம் இது இன்னொரு கஸ்டமருக்கு அனுப்பக்கூடிய வந்து ஆந்திரா வளையலில் சிவப்பில் ரெண்டு டஜனு, க்ரீனில் ரெண்டு டஜன் பாருங்கள். இதை பேக் பண்ணிவிட்டேன். அதோட பாக்ஸில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கார்ட் பாக்ஸ் பெரிய சைஸ்க்கு பெருசு வந்து இந்த மாதிரி வச்சு பேக் பண்ணிடுவோம். சின்ன சைஸ்க்கு சின்ன பாக்ஸ் வச்சு பேக் பண்ணிடுவோம். இதை பேக் பண்ணிவிட்டு அதையும் அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையலோட பேக்கிங்கும் முடிஞ்சிச்சு. இது கொஞ்சம் நாலு டஜன் வளையல். அப்புறம் இது இது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு டஜன் வளையல், அப்புறம் பெரிய ரோல் வளையல். இதோட பேக் பாக்ஸ் இதுதான். உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனை நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேல கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.